வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, alanganallur jallikattu தான் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த alanganallur ஜல்லிக்கட்டை பார்வையிடுவதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பையனோட வந்திருந்தார், இன்பநிதியோட வந்திருந்தாரா? இதுதான் டிபேட்டாக மாறி இருக்கு. உதாரணத்துக்கு அண்ணாமலை சொல்றாரு, இன்பநிதியுடைய ஃப்ரெண்ட்ஸை வந்து உட்கார வைக்கிறதுக்காக மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அவமதிக்கப்பட்டிருக்காங்க. மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரை வந்து தள்ளி உட்கார சொல்லிட்டு இன்பநிதியுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அமர வைக்கப்பட்டிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விதிமீறல். 2006 to 2011 திமுகவுடைய இருண்ட காலம் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட மோசமாக போய்க்கிருக்கு திமுக. திமுகவுடைய இந்த திமிருக்கெல்லாம் 2026 மக்கள் பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆவேசமாக பதிவு போட்டிருந்தாரு. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறினுச்சு. அப்போ மதுரை மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன விளக்கம்னா, என்னைய யாரும் எழுந்து போகலாம் வந்து சொல்லலை. ஆக்சுவலா அமைச்சர் வந்து எழுந்து நிற்கும் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அமர்ந்து இருக்கக்கூடாது, அவங்களும் எந்திரிச்சு நிற்கணும் அப்படிங்கிறது புரோட்டோகாலு. அந்த புரோட்டோகால் படி தான் நான் வந்து எழுந்து நின்றேன், என்னையெல்லாம் யாரும் எந்திரிச்சு போக சொல்லலை. சில புகைப்படங்களை வச்சு அதை திரித்து சில பேர்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மதுரை மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த விளக்கம் கொடுத்த உடனேயே பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, பாலிமர் செய்திகளில் வெளிவந்த ஒரு கிளிப்பிங்ஸ் வீடியோவை ஷேர் பண்றாங்க. இந்த வீடியோல தெளிவா தெரியுது, இன்பநிதி எழுந்து தன்னுடைய நண்பர்களை அவருடைய இருக்கையில அமர சொல்றாரு. உடனே பக்கத்துல அமர்ந்திருந்த மினிஸ்டர் மூர்த்தி இருக்காரு பார்த்தீங்களா, அவரு தம்பி நீங்க உட்காருங்க, இன்பநிதியை சேர்லயே உட்கார சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்கார்ந்துருக்காங்களே, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பக்கத்தில் அமர்ந்திருந்தாங்க எல்லாரும், அவங்களை எந்திரிச்சு கொஞ்சம் தள்ளி உட்கார சொல்லிட்டு அந்த சேர்ல அந்த இருக்கையில பாத்தீங்கன்னா இன்பநிதியுடைய ஃப்ரெண்ட்ஸை வந்து அமர சொன்னது தெளிவா தெரியுது அந்த வீடியோல. அதனால தான் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பக்கத்துல, அதாவது கலெக்டர் அமர்ந்திருந்த அந்த சேர்ல இன்பநிதியுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. அடுத்த சேர்ல மாவட்ட ஆட்சியர் வந்து தள்ளி உட்கார்ந்துருந்தாங்க. இது வீடியோல தெளிவாக தெரியுது அப்படின்னு பாஜக சொல்ல, இப்ப இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டுங்க. இது ஒண்ணு, டிபேட் நம்பர் 1. டிபேட் நம்பர் 2 என்ன தெரியுமா? alanganallur ஜல்லிக்கட்டை பார்வையிடுவதற்காக துணை முதலமைச்சர், அவருடைய பையன், பையனுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் முத வரிசையில் உட்காந்துருக்காங்க. ஆனா ஜல்லிக்கட்டை நடத்த முக்கிய காரணமாக இருந்த ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் இருக்காரு பார்த்தீங்களா, PR அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாங்க, பி ராஜசேகர் அப்படிங்கிறவர். ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா. அப்ப டெல்லியில போய் கேஸெல்லாம் போட்டு சட்ட போராட்டமெல்லாம் நடத்தி அதில் வெற்றி பெற்றவர் ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் பி ராஜசேகர் அவர்கள். அவர் பின்னாடி நின்னுக்கு இருந்திருக்காரு. அவர் நிற்கிறாரு, இன்பநிதியுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முதல் வரிசையில் உட்காந்துருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய ஒரு தவறு இது அப்படின்னு பாஜக அடுத்த ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு விவகாரத்தை பத்தி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஜல்லிக்கட்டுக்கு ஏன் தடை விதிக்கப்பட்டுச்சு? காங்கிரஸ் ஆட்சியில காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் காளைகளை சேர்த்தாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்.
அதனால தான் அதை சுட்டி காட்டி தான் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா பேன் பண்ணுறாங்க, ஜல்லிக்கட்டை பேன் பண்ணுறாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டு காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் காளைகளை சேர்த்துருச்சு, அதனால அதை பேன் பண்ணுறாங்க. modi கவர்மெண்ட் தான் என்ன பண்ணுறாங்கன்னா காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலிருந்து காளைகளை நீக்கிறாங்க. அதன் பிறகு தான் சிறப்பு சட்டம்லாம் போடப்பட்டு ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நடந்துக்கு இருக்கு. ஓகே, ஜெயராம் ரமேஷ் கூட, காங்கிரஸுடைய முக்கிய தலைவர் ஜெயராம் ரமேஷ் ஜல்லிக்கட்டை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பார்பேரிக் கேம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காட்டு மிராண்டித்தனமான ஒரு இது கேம் இது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயராம் ரமேஷ் கடந்த காலத்துல எல்லாம் பேசியிருக்காரு. ஓகே, ஸோ இப்போ என்னன்னா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் பி ராஜசேகர், அவருக்கு வயசு எவ்வளோ வயதுல மூத்தவர், அவர் பின்னாடி நின்னுக்கு இருக்காரு. 2016 காலகட்டத்தில எல்லாம் டெல்லிக்கு போய் சட்ட போராட்டம்லாம் நடத்தினாரு, ஜல்லிக்கட்டு போட்டி வேணும் அப்படின்னு. அவர் பின்னாடி நின்னுக்கு இருக்காரு. இன்பநிதியுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி உட்காந்துருக்காங்க, மொதல் வரிசையில் உட்காந்துருக்காங்க. இதை தான் வாரிசு அரசியல்னு சொல்றோம், வாரிசு அரசியலுடைய தாக்கம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிளைம் பண்றாங்க. இப்போ இந்த டாபிக்ல பாஜக திமுக இடையே டிபேட்டு, பாஜகவினர் ஷேர் பண்ண அந்த பாலிமர் வீடியோவும் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.